மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம், இது சனியோட நட்சத்திரம். தசா காலங்கள் பத்தொம்போது வருடம். ஒரு சில பேருக்கு சுய ஜாதகத்தில் தசா புத்தி இருப்புக்கள் வந்து நாலு வருடம் இருக்கலாம், ஆறு வருடம் இருக்கலாம், பத்து வருடம் இருக்கலாம், இல்லை பதினெட்டு வருடங்கள் கூட இருக்கலாம். என்னோட கணக்குப்படி நான் சென்டர் பகுதியில் பதிமூணு வருடங்கள் தசாபுத்தி இருப்புக்களாக எடுத்துக்கிறேன். பதிமூணு வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினேழு வருடங்கள் புதன் தசை. பதிமூணு ப்ளஸ் ஒரு பதினேழு முப்பது, முப்பது வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வரும். படிக்கக்கூடிய காலங்களில் என்னோட தசாபுத்தி இருப்புக்கள் படி பார்த்தீங்கன்னாக்கா புதன் தசை எடுத்திருக்கேன். புதன் தசையில் படிக்கக்கூடிய காலங்களில் இருந்தீங்கன்னாக்கா இந்த குரு வக்கர காலங்கள் அப்படிங்கிறது பெருசாக பாதிப்புகளை கொடுக்காது, பெருசாக உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்காது, படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர் தான் மூணாம் இடத்துல வக்கரமாகும்போது உங்களுக்கு எந்தவித தொல்லையும் இருக்காது. இந்த நேரங்களில் படிப்பு ரீதியாக நீட்டாக இருக்கும். இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே இப்போது முப்பது வயசு வரைக்கும் புதன் தசையில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுத்துரும். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் வந்து குரு பகவான் வக்கரமாகும்போது இந்த ராசிக்கு ஒரு சில தடை தாமதங்களோட உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு இப்போ வெளிநாடு போய் மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு படிப்பில் தடைகள் கிடையாது, மேல் படிப்பு படிக்கலாம். வெளிநாடு வேலை வாய்ப்புகளையும் இந்த காலகட்டங்களை உருவாக்கி கொடுக்கும். படிப்பெல்லாம் முடிச்சுட்டு திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. ஏன்னா புதன் தசை அப்படிங்கிறது ஏழாம் அதிபதி தசை, நான்காம் அதிபதி தசை, வண்டி வாகன சேர்க்கையை கொடுக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் மூலயமா செலவுகளை வைக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல்நல தொந்தரவுகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். ஏன்னா நாலாம் அதிபதி தசை இல்லையா, அதனால் உடல்நல தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு உண்டு புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. தாயாரின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மருத்துவ செலவுகள் அது வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழரை சனி விரயத்தில் வந்து சனி பகவான் வக்கரமாக இருக்கிறதும், மூணாம் இடத்துல வந்து குரு பகவான் வக்கரமாக இருக்கிறதும், தசாபுத்தி ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராசிக்கு அவயோக தசை அப்படின்னு சொல்லலாம் அந்த புதன் தசைங்கிறது. நீங்கள் வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோகராக வந்தால் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. இந்த லக்னமாக வந்தீங்கன்னா தான் நீங்கள் கொஞ்சம் ரொம்ப கேர் எடுத்துக்கணும். இந்த காலகட்டங்களில் கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்காதீங்க. இந்த நேரங்களில் யார்கிட்டுமே வந்து கேரண்டி கையெழுத்து போடாதீங்க. வாக்கு கொடுக்கறது இந்த காலகட்டங்களில் வேண்டாம். ஏன்னா வாக்கு கொடுத்தீங்கன்னாக்கா அந்த வாக்கு வந்து நீங்கள் காப்பாற்ற முடியாது. மீனராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திர பெண்களாக இருந்தீங்கன்னாக்கா இப்போ திருமணத்தை கொடுத்துரும். ஆனால் ஏழரை சனி அப்படிங்கிறதுனால நிறைய தடை தாமதங்கள் உண்டு, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் திருமணம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த நேரங்களில் இந்த திருமணத்தை தள்ளி போடுறது நல்லது. குரு வக்கர நிவர்த்திக்கு பிறகு நீங்கள் திருமணத்தை நடத்தலாம். இப்போதைக்கு திருமணத்தை பற்றி பேசக்கூடாது, பேசாமல் இருக்கிறது இந்த நேரங்களில் நல்லது. அதுக்குண்டான முயற்சிகள் இப்போதைக்கு வேண்டாம். திருமண முயற்சிகளை எடுத்தாலும் தடை தாமதங்கள், நெகட்டிவான பதில் வர்றது அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் நடக்கும். கொஞ்சம் கவனம் தேவை இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். முப்பது வயசுக்கு மேலே முப்பத்தேழு வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் கேது பகவான் மீன ராசியில், அதாவது உங்கள் ராசியிலேயே இருந்தாலும் சரி, பத்தாம் வீட்டில் தனுசு வீட்டில், இந்த ரெண்டு வீட்டில் இருந்து தசை பண்ணுச்சுனாக்கா கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த நேரங்களில். இப்போ சுயத்தொழில் செய்கிறீங்க அப்படின்னாக்கா சுயத்தொழிலுக்காக நீங்கள் கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. இப்போ வீட்டுக்காக கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. கடன் வாங்கினா கூட பரவாயில்ல, உங்களுடைய வலிமைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கடன் வாங்கலாம். அதிக கடன் இந்த நேரங்களில் வேண்டாம். ஆனால் கடன் மட்டும் யாருக்கும் கொடுத்துறாதீங்க. கடன் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இந்த நேரங்களில் வந்துச்சுன்னா கூட யாராவது உதவின்னு கேட்டு வந்து பணம் கொடுங்க, கடன் வட்டி கொடுங்க அப்படின்ட்டு கேட்டால் இந்த நேரங்களில் வேண்டாம். யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க. ஏழரை சனி காலகட்டங்களில் கொடுத்த பணம் வராது, வாங்கின பணம் கொடுக்க முடியாது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நெகட்டிவான பலன்கள் சொல்கிறேன் அப்படின்னு தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது தசாபுத்தி பலன்கள். உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து நன்மையும் தீமையும் இருக்கும். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்கள், ரொம்ப லேட் ஆயிடுச்சு திருமணம் ஆகலை, முப்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு எனக்கு திருமணம் ஆகலை, இந்த குரு வக்கர காலங்கள்லையாவது ஒரு மாற்றம் வருமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக மாற்றங்களை கொடுக்கும். இரண்டாவது திருமணத்துக்கு மாற்றத்தை கொடுக்கும். அதாவது திருமண முயற்சிகளில் இருந்தீங்கன்னாக்கா திடீர் திருமண வாய்ப்புகள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. திருமணத்தில் நிறைய தடை தாமதங்களை கொடுக்கறதுக்கு காரணமே இந்த குரு தான். இந்த வயது காலகட்டங்கள் வரைக்கும் முதல் திருமணமே நடக்கலை எனக்கு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா உங்களுடைய ஜாதகத்தில் குரு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிருக்கும். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் வக்கரமாக இருக்கும். அதனால தான் இந்த முப்பது வயசுக்கு மேலே வரைக்கும் திருமணமே கூடி வராமல் இருக்கிறது காரணம். அது இல்லாத திருமணம் நடந்தாலும் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு காரணமும் இதுதான். இந்த வக்கர காலங்களில் திருமணத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா சுக்கிரனோட வீட்டில இருந்து வக்கரமாகிறதுனால திருமணத்துக்கு உண்டான காலங்கள் அப்படின்னு சொல்லலாம். திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகளை இந்த காலகட்டங்களில் விலகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்புகள், டைவர்ஸ் கேட்டு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த டைவர்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. மறுமணத்துக்கு ஒரு வாய்ப்புகள் உண்டு. முப்பத்தி ஏழு வயசுக்கு மேலே ஐம்பத்தி ஏழு வயசு வரைக்கும் சுக்கிரதசை. இது சுக்கிரதசை அப்படிங்கிறது மூணாம் அதிபதி தசை, அஷ்டமாதிபதி தசை. அஷ்டமாதிபதி தசையில் இருக்கிறவங்க தான் குரு வக்ரம் ஆகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ ஒரு வேலை பார்த்துட்டீங்க, எனக்கு அந்த வேலை பிடிக்கல, அந்த வேலையிலேருந்து மாறி போகணும், வேறு வேலை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த குரு வக்ர காலங்களில் இந்த முடிவுகளை எடுக்காதீங்க. குரு வக்ர நிவர்த்தியான பிறகு நீங்கள் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். வேலை செய்யக்கூடிய இடங்களை வந்து ப்ரொமோஷன் எதிர்பார்த்துருப்பீங்க. அந்த ப்ரொமோஷன் ரொம்ப நாளாக கிடைக்காம இருக்கும். சம்பள உயர்வு கிடைக்காம இருக்கும் இந்த வக்ர காலங்களில். ஏன்னா அஷ்டமாதிபதி தசைங்கிறது எட்டாம் அதிபதி தசையில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உண்டு. அது உங்கள் சுய ஜாதக வலுவை பொறுத்து. ஒரு சில பேருக்கு வந்து திடீர்னு ஒரு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணியிருப்பீங்க சம்பள உயர்வுக்காக, அந்த சம்பள உயர்வு இந்த காலகட்டங்களில் கிடைக்கலாம். அதுவும் இல்லாத இடமாற்றங்களும் கிடைக்கலாம். இருந்தாலும் நீங்களாக முயற்சி பண்ணி போகாதீங்க. நீங்கள் ஏற்கனவே முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னாக்கா அந்த முயற்சிகளுக்கு வெற்றியை அது கொடுக்கும். இப்போதைக்கு நீங்களாக ஒரு ஸ்டெப் எடுக்காதீங்க. எதையுமே வந்து முன்னெடுத்து செய்ய வேண்டாம். பெண்களுக்கு வந்து நிறைய மன அழுத்தங்கள், வேலை செய்யக்கூடிய இடங்கள் நெருக்கடி, அந்த நெருக்கடிகள்லாம் இந்த நேரங்களில் இருக்காது. விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் விவசாயத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். கவர்மெண்ட்டில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு இப்போ வேலை அழுத்தங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் வேலை அழுத்தங்கள் இந்த குரு வக்கர காலங்களில் கொடுக்கும். சொந்த பந்தங்களை கொஞ்சம் நெருக்கடிகளை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். இது ஏழரை சனி காலகட்டங்கள். விரயத்தில் வந்து சனி பகவான் வக்கரமாக இருக்கிறதும் அதுவும் வக்கர நிவர்த்தி ஆகிடும். நவம்பர் பதினஞ்சுக்கு பிறகு வக்கர நிவர்த்தி ஆச்சுனாக்கா அது விரய சனி அப்படிங்கிறது தொடர்ந்து நடக்கும் இல்லையா? அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், சுக்கிர தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் வண்டி வாகன சேர்க்கை கண்டிப்பாக கொடுக்கும். வண்டி வாகனத்து மூலிமா நல்ல லாபத்தை கொடுக்கும். அந்த வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு, உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். ரியல் எஸ்டேட்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த வேலை செய்யக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நேரங்களில் பெருசாக கடன் வாங்குறதோ கடன் கொடுக்குறதோ வேண்டாம். ஐம்பத்தி ஏழு வயசுக்கு மேலே அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் சூரிய தசை. சூரிய தசை அப்படிங்கிறது ராசிக்கு ஆறு குடையவன் தசை. ஏற்கனவே அஷ்டமாதிபதி தசையில் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி ஆறாம் அதிபதி தசையிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு தொடர்ந்து நெகட்டிவான பலன்கள் சொல்கிறேன் அப்படின்ட்டு தயவு செஞ்சு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ரிப்பீட்டட் வார்த்தை வருது அப்படின்ட்டு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது தசாபுத்தி பலன்கள். ஒவ்வொரு தசைக்கும் திரும்ப திரும்ப ஒரு சில வார்த்தைகள் ரிப்பீட்டட் வார்த்தை வரும். அதனால் இந்த சூரிய தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது, கடன் கொடுக்காம இருக்கிறது நல்லது. உடல் நலத்தை கொஞ்சம் பார்த்துங்க. இந்த குரு வக்கர காலங்களில் நோய் நொடி பிரச்சனைகள், அப்படி இல்லைனாக்கா வழக்குகள், அது மாதிரி மருத்துவ செலவுகள் இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அறுபத்தி மூணு வயசுக்கு மேலே எழுபத்தி மூணு வயசு வரைக்கும் சந்திர தசை, எழுபத்தி மூணு வயசுக்கு மேலே எண்பது வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த இரண்டு தசைகளும் யோக தசைகள். ஏன்னா ராசிக்கு ஐந்தாம் அதிபதி தசைன்னு சொல்லக்கூடியது சந்திர தசை, ராசிக்கு இரண்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சொல்லக்கூடியவர் செவ்வாய் தசை. இந்த இரண்டு தசைகளும் யோக தசைகள். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இதே லக்னமாக வந்தீங்கன்னாக்கா யோக தசைகள் சொல்லலாம். இந்த யோக தசையில நல்ல ஒரு வளர்ச்சி உண்டு. சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். பொருளாதார வளர்ச்சி இந்த காலகட்டங்களை கொடுக்கும். குரு வக்கரமானா கூட நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. குரு வக்கரமாவது பொருளாதார தட்டுப்பாடு கொடுக்கும், இல்லை பண வரவுல தட்டுப்பாடு கொடுக்கும், இல்லை கொடுத்த கடன் வராது அப்படின்லாம் சொல்லவே முடியாது. இதில் எல்லாமே நல்ல பலன்கள் தான். இந்த இரண்டு தசைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே நல்ல பலன்கள் தான். ஏன்னா இது யோக தசை அப்படின்றதுனால எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் சுய ஜாதகத்தில் அவயோகத்துல இருந்து தசை பண்ணாலும் வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு அவயோகராக வந்தால் கூட குரு வக்கர காலங்கள்ன்றது பெருசாக உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. யார்கிட்டயாவது பணம் கொடுத்துருப்பீங்க, வராமல் இருக்கும், நிறைய சிக்கலை அனுபவிச்சிருப்பீங்க, அதெல்லாம் திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொத்து பத்து சேர்க்கை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல, அதாவது செவ்வாயோட வீட்டை குரு பகவான் வக்கர காலங்களை பார்க்கறதுனால இப்போ வந்து பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அப்பா வழி சொத்துக்கள் எதனா இருந்துச்சுனாக்கா அந்த காலகட்டங்களில் தீர்வு கரத்தின வாய்ப்பு இருக்குது. இதற்கு முன்னாடி தகப்பனார் வழியில் இருக்கக்கூடிய சொத்துக்கு பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த நேரங்களில் தீர்வு கூறும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் ஒரு சில பேருக்கு வந்து அந்த உறவுகள் ரீதியாக, அதாவது அண்ணன் தம்பிக்கிட்ட போயிட்டு சொத்து கேட்கறது, இல்லை பெண்கள் வந்து தாய் வீட்டில் போய் சொத்து கேட்கறது, இதெல்லாம் இந்த நேரங்களில் சொத்து பிரச்சனைகள் ஏற்பட்டு தீர்வுக்கு வரும். இந்த தசைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா குருவுடைய பார்வை ஒன்பதாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு இருக்குது. இது நன்மை செய்யக்கூடிய பார்வை இல்லை, வக்கர பார்வை. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நேரங்களில் எதையுமே கொஞ்சம் யோசித்து முடிவு எடுக்கிறது நல்லது. மீனராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு வக்கர காலங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மையான பலன்களை கொடுக்கும். நன்றி.